புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் திருமயா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா மற்றும் கலையரங்கம் சுற்றுச்சூழல் திறப்பு விழா மற்றும் முப்பெரும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் அனைவரையும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வரவேற்று பேசினார். நூற்றாண்டு விளக்க உரை முன்னாள் முதுமை கலை தமிழ் ஆசிரியர் கோ வள்ளியப்பன் அறிக்கை உரையாற்றினார். இதில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி புதிய கட்டடங்களை திறந்து வைத்து விழா பேருரையாற்றினார். மாவட்ட கல்வி அலுவலர் ஆ ரமேஷ் வாழ்த்துரை வழங்கினார்.
மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம் அவருடைய உறுப்பினர்கள் மற்றும் இதனுடைய எங்களுடைய ஆசிரியர்கள், முன்னாள் மாணவ மாணவிகள் மற்றும் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இந்த பள்ளிக்காக பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கிற பொதுமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அனை பள்ளி மேலாண்மை குழுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்றி
ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் நானும் பங்கு பெற்றதற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்து.
நல்ல பேருரையாற்றிய மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், ஊழல் மற்றும் தடுப்புத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி அவர்களுக்கு எங்களுடைய விழாக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய பெருமை என்று சொல்லத்தக்க அளவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்கவும் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோருடைய அனுமதி அனுமதியின் பேரிலே இன்றைக்கு திருமயத்திலே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இங்கே இந்த பள்ளியினுடைய பழைய மாணவர்களும் புது இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் பங்கேற்று சிறப்பித்தார்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்த தேர்தலோட வெற்றி பெற போறது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில்.
இந்த தேர்தலில் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி, உறுதி செய்யப்பட்ட வெற்றி. அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா வந்து ரெண்டு நாளா ஒன் நூத்தி நாற்பது நாள் தடை உத்தரவுலாம் பிறப்பிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருப்பரங்குன்ற விவகாரம் தமிழ்நாட்டிலே எப்போதுமே எல்லோருமே அந் நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவ விவகாரத்திலே ஒரு நல்ல முடிவு ஏற்படும். எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு அரசு முடிய முயற்சிகளை எடுக்கும். இதை விவகாரமாக்கி அதில் ஏதாவது லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் ஒடுக்குவோம்.
ஆனா, ஆளுநர் விவகாரத்துல வந்து நீதிமன்றம் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதே போல வந்து ஆளுநருடைய போக்கும் தமிழ்நாடு அரசுக்கு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனால மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க நம்ம நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத எப்படி நான்
ஆளுநர் உரை புறக்கணிப்பினால் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படவில்லை. ஏன்னா ஆளுநர் உரை வாசித்தாலும் வாசிக்காட்டி தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த அரசு செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆளுநர் தான் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை செய்ய தவறவில்லை. மக்களுக்கான பணிகளை அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த துணைவேந்தர் நியமனம், அதே போல சட்ட மசோதா திருப்பி அனுப்புனது நீதிமன்றம்.
துணைவேந்தர் நியமனங்களில் வந்து அவர் வந்து அனுப்பிய விவகாரத்தில் இன்றைக்கு அது வந்து நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தேர்தல் குழுவிலே ஒரு நிவர போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஆட்சி மன்ற குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நிர்வாகம் சிறப்பாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் துணைவேந்தர்கள் இல்லையோ அங்கேயெல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மூன்று பேர் கொண்ட அந்த கமிட்டி சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஒன்றிய அரசால தொடர்ச்சியா வந்து பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுறதா சொல்றாங்க.
அதாவது தமிழ்நாடுன்னு ஒன்று இந்தியாவில் இருக்கிறதா என்பதையே ஒன்றிய அரசு மறந்து விட்டதா என்கிற சந்தேகம் இந்த ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை பார்த்தால் தெரிய வருகின்றது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் புறக்கணித்தாலும் எவ்வளவு புறக்கணித்தாலும் ஒன்றிய அரசின் திட்டங்களைத்தான் நீங்கள் புறக்கணிக்க முடியுமே தவிர மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்கள் போவதை புறக்கணிக்க முடியாது. பாரத பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்தில் நீங்கள் புறக்கணித்த, நாங்கள் வந்து கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் கொடுக்கிறோமே, அது எங்களுடைய பணம், ஒன்றிய அரசினுடைய பணம் அல்ல. எனவே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய திட்டங்களுக்கான பண வசதியை உருவாக்கி கொண்டு அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம். ஒன்றிய அரசு தருகிற நிதிகளை பொது பொதுவாக கிடைக்கின்ற நிதிகளை பயன்படுத்துவோம். இன்றைக்கு கூடுதல் நிதிகள், கூடுதலான அறிவிப்புகள் தமிழகத்துக்கு கிடைக்கவில்லை. ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலேயும் தமிழ்நாட்டை மிக மிக புறக்கணித்து வஞ்சிக்கிறார்.
ஈசிஆர் விவகாரமா இருக்கட்டும், பெண் காவலர் குற்றச்சாட்டு விவகாரம் இருக்கட்டும், எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு குற்றச்சாட்டுகளை அரசு மேல வைக்கிறாங்க.
அதில் வந்து தெளிவான பதிலை நாங்கள் தந்துவிட்டோம். அந்த நபர் தான் ஊட்டிக்கு செல்வதற்காக செக் போஸ்டுகளை கடந்து செல்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தியிருக்கிறார். அவருடைய உறவினர்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அவரே ஒப்புத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கோ யாருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்பு கிடையாது. எனவே எந்த தொடர்பும் எங்களோடு இல்லாத ஒருவரை எப்படி முடிச்சு போட முடியும்? எனவே அதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் அதற்கு எந்த எங்களை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதில் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அதை வீண்பலி சுமத்திய முன்ன முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் தான் இன்றைக்கு அதற்காக வெட்கப்பட வேண்டும்.